வழுவூர் வீரட்டேஸ்வரர் கோவிலில் ஏப்ரல் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நடைபெற்ற இரண்டாம் கால யாகசாலை பூஜையில் திருவாவடுதுறை ஆதீனம் பங்கேற்று கொடிமரம் முன்பு விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து வைத்தார். உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் வீரட்டேஸ்வரர் கோவிலில் வருகின்ற வெள்ளிக்கிழமை 4ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. தாருகாவனத்து முனிவர்கள் சிவனுக்கு எதிராக ஆபிராச வேள்வி நடத்தி அந்த வேள்வியில் தோன்றிய யானையை இறைவன் பால் ஏவி விட சிவபெருமான் அந்த யானையை அழித்து அதன் தோலை போர்த்தி கொண்டு வீரச்செயல் நிகழ்ந்த தலம் வழுவூர். அட்ட வீரட்ட தலங்களில் ஆறாவது தலமான இக்கோவிலில் சிவபெருமான் கஜசம்ஹார மூர்த்தியாக விளங்குகிறார். இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட இக்கோவிலில் 24 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆறு கால யாகசாலை பூஜைகள் நேற்று தொடங்கியது. இன்று நடைபெற்ற இரண்டாம் கால யாகசாலை பூஜையில் திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான பரமாச்சாரியா சுவாமிகள் பங்கேற்றார். கொடிமரம் முன்பு விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்வித்தார். தொடர்ந்து இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவுற்று மகா பூர்ணாகதி, மகா தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை பூஜையில் உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன் பங்கேற்று கோவிலில் வழிபாடு மேற்கொண்டார். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.